50% தேர்தல் கூட்டணிக்கு ப்ரீ கண்டிஷனா வைக்கணும்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியிருக்கு. Your response?
இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அபய்நாத் கேஸ்லேருந்து 2006லிருந்து இந்த ஓபிசிக்கான ரிசர்வேஷனை கொடுக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தும் கூட இத்தனை வருடங்களாக ஏமாற்றி கொண்டு வந்தவர்கள் அபய்நாத் கேஸில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லும்பொழுது மிச்சம் இருக்கிறதையாவது நாங்கள் முழுசாக மெரிட்டில் தான் கொடுப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டவர்கள் யார்? காங்கிரஸ், திமுக. இத்தனை வருடங்களாக கொடுக்காமல் இருந்தவர்கள், இத்தனை வருடங்களாக obc மக்களை வஞ்சித்தவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒரு இறுதி நிலையை அடைந்து விட்டது. ஜூன் மாதம் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. தீர்ப்பு வரப்போகின்ற நேரத்தில் இவ்வளவு நாள் 0% கூட கொடுக்காதவங்க 27 கிடைக்கிற நேரத்தில் 50 கொடு அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
யார் கேட்கிறா?
அப்போது திமுக, காங்கிரஸ்,
அப்புறம்
ஏடிஎம்கே, பிஎம்கே எல்லாரும் தான். நான் என்ன சொல்கிறேன், இல்லை சார், கரெக்டு.
அவங்க எல்லாம் யாரு? உங்க கூட்டணி கட்சிகள் தானே?
உங்களுடைய கொஸ்டின் ரொம்ப நியாயமான கொஸ்டின். நான் ஏன் அதில் வந்து காங்கிரஸையும் திமுகவையும் அஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், இவங்க தான் இது வரைக்கும் கொடுக்காம இருந்தவங்க. இத்தனை நாள் 0% கூட கொடுக்காத நீங்கள் இன்னைக்கு 27 கிடைக்கும் போது எனக்கு 50 கொடு படமே
அதிமுக எல்லாம் கொடுத்தாங்களோ? அதிமுக எல்லாம் கொடுத்தாங்களோ?
இல்லைங்க. மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கத்தில் முக்கிய கூட்டாளியாக இருந்த திமுக, சரிங்களா? 2007 அபய்நாத்லேருந்து 2014 நாங்கள் வர வரைக்கும் வேண்டுமென்றே கொடுக்காமல் இருந்தவர்கள் 2015 வந்த உடனே நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சலோனி குமாரி கேஸில் அஃபிடவிட் போட்டோம்.
அப்புறம்
ஏன் கொடுக்கலன்னு நீங்கள் அடுத்து கேட்பீங்க. ஏன் கொடுக்கலன்னா, அபய்நாத் கேஸில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டதுனால சலோனி குமாரியோடைய கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
exactly.
சலோனி குமாரியோட ஜட்ஜ்மெண்ட் இப்போ வருது. நாங்கள் 27 கொடுக்குற நேரத்தில் சாதாரணமாக யோசிங்க, நாங்கள் 27 கொடுக்குற நேரத்தில் தான் உங்களுக்கு 50 கேட்கணும்னு தோணுமா? போன வருஷம் என்ன பண்ணீங்க? அதுக்கு முந்தின வருஷம் என்ன பண்ணீங்க? 2014 நீங்கள் ஆட்சிக்கு 2014 வரை நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்களே, அப்போ எங்கே போனீங்க? காங்கிரஸுடைய வரலாறு என்ன சார்? obc மக்களுக்கு நடந்த அத்தனை நன்மைகளும் பிஜேபியால் மட்டும்தான் இதுவரை நடந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால், காக்கே கலால்கர் கமிட்டியை 1953லேருந்து 55 வரைக்கும் ஆலோசனை பண்ணி obc மக்களுக்காக போடப்பட்ட கமிட்டி ரிப்போர்ட்டை தூக்கி குப்பையில் போட்டது யாரு? காங்கிரஸ். அதன் பிறகு மண்டல் கமிஷன் எங்கே வந்தது? நாங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்களுடைய வாஜ்பாய் அமைச்சரவையில் இருந்த மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. அதற்கப்புறம் மறுபடியும் காங்கிரஸ் வந்தோடனே 10 வருஷம் மறுபடியும் கிடப்பில் போட்டாங்க. மண்டல் கமிஷனை மறுபடியும் அமல்படுத்துறது விபி சிங் நாங்கள் ஆதரவு கொடுத்த அரசாங்கம்.
Right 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 right
ஆக ஆரம்பத்திலிருந்து இந்திய சுதந்திரம் அடைந்ததிலிருந்து obc மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்திரா காங்கிரசும் இந்த திமுகவும் தான் obc மக்களுக்கு இப்பொழுது கிடைக்க போகின்ற இந்த 27% ஆப்பு வைக்கிறதுக்காக கிடைக்கிற நேரத்தில் வந்து 50ன்னு சொல்லி குழப்புறாங்க.
right. திரு அப்பாவு இதற்கு பதில் சொல்.